வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவில் என்ன நம்ம பார்க்க போறோம்னா, ஒரு அற்புதமான பாடல் பார்க்க போறோம். அதாவது அந்த பாடல் எப்படி எங்கு பாடப்பட்டது, அது எப்படி நம்மை வந்து சேர்ந்தது, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். காரணம் என்னன்னா, நம்ம பாடக்கூடிய பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு ஓலையிலையோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு கல்வெட்டுலேயோ எழுதி வச்சு தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் அப்படி தான் பழகியிருக்காங்க. ஆனால் இந்த பாடல் மட்டும் பூமியில் பாடலை, அதாவது வானத்தில் பறந்து கொண்டு இருக்கும்போது பாடப்பட்டது. ஆனால் அந்த பாடிய ஆள் வந்து திரும்ப பூமிக்கு வரல, அவர் நேராக அப்படியே மேலேயே போயிட்டார் இந்த மனித உடலோடு. அப்படின்னா இந்த பாடல் எப்படி வந்து பூமிக்கு வந்தது அப்படின்னா அதுதான் சுவாரஸ்யமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதிகம் இது. வந்து திருமுறையில் பன்னிரெண்டு திருமுறைகளில் ஏழாம் திருமுறையில் வரக்கூடிய ஒரு பதிகம் இது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏழாம் திருமுறை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது. அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இதை எப்படி பாடினார், எங்கே பாடினார் அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வந்து நண்பர் வந்து சேரமான் பெருமாள். அவர் வந்து கேரளாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், ஒரு மன்னர். அப்போது ஒரு முறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கேரளாவுக்கு சேரமான் பெருமாளை பார்க்கறதுக்கு போகிறார். அப்படி போகும்போது திருவஞ்சிக்களத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து போய் பார்க்குறார். அப்படி அந்த திருவஞ்சிக்களத்து சிவபெருமானை போய் பார்க்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, நாம் இனிமே இந்த பூமியிலிருந்து என்ன பண்ண போறோம், நம்ம சிவபெருமான்கிட்ட போயிடலாம் அப்படின்னு நினைக்கும்போது உடனே தேவர்கள் எல்லாம் வராங்க அவரை கூட்டிட்டு போறதுக்கு. ஒரு வெள்ளை யானை வருது. அது பார்த்தா சிவபெருமான் பயணிக்கக்கூடிய யானை. அதுக்கு பேர் வந்து ஐராவணம். அதுக்கு ரெண்டாயிரம் தந்தங்கள் கொண்டது அந்த யானை வந்து அவ்வளோ பெரிய யானை. அதில் தான் சிவபெருமான் வந்து டிராவல் பண்ணுவார். அப்போ தேவர்கள் எல்லாரும் வந்து அவரை கூப்பிடுறாங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி. இவர் உடனே அந்த யானை மேலே ஏறி உட்காந்துக்கின்னு பாட ஆரம்பிக்கிறார் இந்த பதிகத்தை. நொடித்தான்மலை பதிகம்னு பேர். அப்படியே பாடிக்கினே போறார். அந்த யானை வந்து நேராக கைலாயத்தில் கொண்டு போய் சிவபெருமான் இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டுது அவரை.
ஸோ அப்படி பாடப்பட்ட பதிகம். அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருணனை கூப்பிட்டு இந்த பதிகத்தை கொண்டுன்னு போயிட்டு கைலாயம் போய் சேர்ந்த உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருண பகவானை கூப்பிட்டு இந்த பாடலை கொண்டுட்டு போயிட்டு திருவஞ்சி களத்துல சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி வருண பகவானால் சேர்க்கப்பட்ட பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யானை மேல் அமர்ந்து பாடிய இந்த பதிகம். அந்த பதிகத்துல வந்து ஒரு ஐந்து பாடல்கள் தான் பாடியிருக்காப்புல. இன்னும் ஐந்து பாடல்கள் வந்து அடு அடுத்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். எல்லாரும் என்னுடைய மகனுடைய வாய்ஸ்ல கேட்கலாம் வாங்க. இது ஒரு அற்புதமான பதிகம்.
வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நொடித்தான்மலை திருப்பதிகம். தான் என்னை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நான் என்ன பாடல் அந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான்மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியனோடு மீளக்கோலோ ஊனை உயிர் விரட்டி கொல்லி யானை நினைந்திருந்தேன். வானை மதித்தமரர் வலம் செய்தேனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான்மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மன வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் தூரி செய்யும் தொண்டன் என்னை அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்து உந்தரமோ நெஞ்சமே நொடித்தான்மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மட வார்த்தங்கள் வல்வினைப்பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரர் எல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டன் என் பரம் அல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடித்தான்மலை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழி அடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன். விண்ணுலகத்தவர்கள் விரும்ப வெள்ளையானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான்மலை உத்தமனே. தான் என்னை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நன்றி, வணக்கம்.
எல்லாரும் இந்த மனித உடலோடு கைலாயம் சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியது வருண பகவானால் கொண்டு வந்து பூமியிலே சேர்க்கப்பட்ட பாடல். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாடல். எல்லாரும் பாடுங்க. நிச்சயமா சிவபெருமான் அருள் எல்லாருக்குமே கிடைக்கும், யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுக்கு. ஸோ அந்த அற்புதமான பதிகத்தை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கும் சிவபெருமானுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இரண்டாவது பகுதியில் சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.